வணக்கம். இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம் கேட்டீங்கன்னா, இந்தியாவே திரும்பி பார்க்க வைத்த பாஜகவின் அபார வெற்றி. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்கள் கொண்டாடி மகிழ்ந்தார்கள். இந்த தேர்தல் வெற்றியை இந்தியா முழுவதும் இருக்கக்கூடியவங்க திரும்பி பார்த்தாங்களான்னு கேட்பீங்க. அதுக்கான ஆதாரத்தை சொல்ல போறேன். பாஜக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு பகுதியில் மட்டுமே இந்த வெற்றியை கொண்டாடல. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்கள் கொண்டாடி தீர்த்தார்கள். அதற்கான காரணமும் இருக்கிறது. எந்த தேர்தல் வெற்றியே அப்படின்னு பார்க்கும்பொழுது, மகாராஷ்டிராவில் உள்ளாட்சி தேர்தல் நடந்தது. அந்த உள்ளாட்சி தேர்தலில் பாஜக மும்பையை கைப்பற்றி இருக்கிறது. அந்த மும்பையை கைப்பற்றின விதம் இருக்கு தெரியுமா, அதுதான் இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. 2017ல மகாராஷ்டிராவில் உள்ளாட்சி தேர்தல் நடந்தது. ஆனால் 2022ஓட உள்ளாட்சி பிரதிநிதிகளுடைய பதவி காலம் முடிகிறது. உடனடியாக 2022ல தேர்தல் நடத்தி இருக்கணும். ஆனா மகாராஷ்டிரா அரசியல்ல கூட்டணி ஆட்சி நடந்ததுனால ஒரு குழப்பம் இருந்தது. அது மட்டும் இல்லாம உள்ளாட்சி பிரதிநிதிகள் தேர்ந்தெடுப்பதில் ஓபிசிகளுக்கு இடஒதுக்கீடு வழங்கணும். அந்த இடஒதுக்கீடை உறுதிப்படுத்தாத காரணத்தினால 2022ல உள்ளாட்சி தேர்தல் நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை. பிறகு மும்பை உயர்நீதிமன்றமானது மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு அதிரடியாக ஒரு உத்தரவு போட்டது. ஐயா, நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, ஆனால் 2026 ஜனவரிக்குள்ளாக உள்ளாட்சி தேர்தலை நடத்தி முடிச்சிடணும் அப்படின்னு உத்தரவு போட்டு விட்டாங்க. தேவேந்திர பட்னாவிஸ் அவர்கள் முதலமைச்சராக இருந்து களத்தில் இறங்கினாரு. என்ன சிக்கல் இருக்குது என்பதையெல்லாம் ஆராய்ந்தாரு. அந்த ஓபிசி இடஒதுக்கீடு பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்தாரு. பிறகு உள்ளாட்சி தேர்தலில் இரண்டு கட்டமாக நடத்தலாம் அப்படின்னு முடிவெடுத்தாரு. முதல் கட்டமாக வந்து பேரூராட்சி, நகராட்சி இது இரண்டுக்கும் தேர்தல் நடத்தலாம் அப்படின்னு சொன்னாரு. ஸோ அந்த மாநகராட்சியை மட்டும் விட்டுட்டு நகராட்சி மற்றும் பேரூராட்சிக்கு தேர்தல் நடத்தினாங்க. அந்த தேர்தலில் பாஜக கூட்டணி அபார வெற்றிங்கோ. இதை பார்த்த பிறகு உடனடியாக மாநகராட்சிக்கும் தேர்தல் நடத்திடலாம் அப்படின்றது தேவேந்திர பட்னாவிஸ் அவருடைய எண்ணமா இருந்தது. உடனடியாக இந்த பேரூராட்சி நகராட்சிக்கு எந்த கூட்டணி இருந்ததோ அந்த கூட்டணியை ஒருங்கிணைக்கின்ற வேலையில தேவேந்திர பட்னாவிஸ் அவர்கள் வந்து இறங்கினாரு. ஆனா திடீர்னு எங்களுக்கு கீழ்மட்டத்தில் நல்ல செல்வாக்கு இருக்கிறது, அதனால நான் என்ன பண்றேன்னு கேட்டீங்கன்னா, நாங்க பல மாவட்டங்கள்ல எங்க அண்ணனுடன் சேர்ந்துக்கிட்டு நாங்க தேர்தலில் நிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேவேந்திர பட்னாவிஸ் உடன் வந்து கைகோத்திருந்த அஜித் பவார் அவர்கள் இப்படி சொல்லாமே, தேசியவாத காங்கிரசினுடைய ஒரு பிரிவும் பாஜகவும் ஒன்னா இருந்தாங்க. ஆனா உள்ளாட்சி தேர்தலில், குறிப்பா மாநகராட்சி தேர்தலில் நான் வந்து காங்கிரஸ் கூட்டணியில் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அஜித் பவார் அவர்கள் பாஜக கூட்டணியிலிருந்து விலகி தேசியவாத காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய சரத்பவாருடன் கைகோர்த்து கொண்டு பல மாநகராட்சியில தேர்தலை சந்தித்தாங்க. ஆனா தேவேந்திர பட்னாவிஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் ஒன்னா சேர்க்கணும்னு முயற்சி பண்ணாரு. ஆனா அஜித் பவாரை பொறுத்த வரைக்கும் எந்த பகுதியில் நாங்க வலிமையா இருக்கோமோ அந்த பகுதியில் நானும் எங்க அண்ணனும் சேர்ந்தே போட்டி போடுறோம்பா அப்படின்னு சொல்லிவிட்டு பிரிஞ்சு போயிட்டார். அதனால இருக்கின்ற கூட்டணியுடன் வந்து இந்த மாநகராட்சி தேர்தலை பாஜக சந்தித்தது. அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு இந்தியாவே திரும்பி பார்த்திருக்கிறது. ஏன்னா மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணி பெருசுப்பா, வலிமையா இருக்குதுப்பா, அதனால அடுத்தடுத்து அவங்க வெற்றி பெறாங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இந்த மாநகராட்சி தேர்தலில் பாஜக கூட்டணி ரெண்டா உடையுது. அப்படி உடைந்த பிறகு கிடைக்கின்ற வெற்றி mumbai மாநகராட்சியில பாஜக தனிப்பெரும்பான்மையுடன் வந்து அந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்குது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா 114 எடுத்தா அங்க மேயரை கைப்பற்றலாம் mumbai மாநகராட்சியை. ஆனா அங்க 89 இடங்கள் வந்து பாஜக வெற்றி பெற்றிருக்குது. தனிப்பெரும்பான்மை கட்சியாக அந்த இடத்துல உருவெடுத்து இருக்கிறது. ஏன் மும்பையை மட்டும் பேசுறோம் அப்படின்னு பார்க்கும் பொழுது எப்போதும் ஏக்நாத் ஷிண்டேவும் உத்தவ் தாக்கரேவும் ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கின்ற தருணத்துல மும்பையானது முழுக்க முழுக்க நம்ம உத்தவ் தாக்கரேவுடைய கோட்டையாகவே இருந்தது. பால் தாக்கரே என்னைக்கு கட்சி ஆரம்பிச்சாரோ அன்னைக்கிலிருந்து mumbai மாநகராட்சி சிவசேனா கையில தான் இருந்தது. குறிப்பா உத்தவ் தாக்கரே கையில தான் இருந்தது. ஆனா ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் வந்து உத்தவ் தாக்கரேவுடன் முரண்பட்டு உடைந்து பாஜகவுடன் கூட்டணி வச்சிருக்கிறார். இப்போ நடந்த எல்லா தேர்தலையும் வந்து பாஜக கூட்டணி வெற்றி பெற்றுக்கொண்டே வருது. நீ உள்ளாட்சி தேர்தலில் களமிறங்கடா, மும்பையில களமிறங்கடா, அது என்னுடைய கோட்டைடா, நான் 30 ஆண்டு காலமாக நாங்க தானே வெற்றி பெற்றிருக்கிறோம். அந்த இடத்துல பாஜகவுக்கோ ஏக்நாத் ஷிண்டேக்கோ அந்த இடத்துல வாய்ப்பே இல்லடா, நாங்க தாண்டா வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு உத்தவ் தாக்கரே அவர்கள் சவால் விட்டார். ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் பிரிந்த பிறகு இத்தனை நாளும் உத்தவ் தாக்கரேவுடன் சண்டை போட்டுக்கிட்டு கடந்த அவங்க மச்சான் ராஜ் தாக்கரே வந்து பாத்தீங்கன்னா கை கோத்து கொண்டாரு. அதனால உத்தவ் தாக்கரே, ராஜ் தாக்கரே, mumbai எப்போதும் தாக்கரே குடும்பத்தினுடைய கட்டுப்பாடு தான் இருக்குது, உங்களால ஒன்றும் பண்ண முடியாது, பார்த்துலாண்டா மோடி அப்படின்னு சொல்லிவிட்டு உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும் ஒன்னா சேர்ந்து mumbai தேர்தலில் போட்டியிட்டாங்க. ஆனால் நம்முடைய உத்தவ் தாக்கரேவுடைய கோட்டைன்னு தானே சொன்னாரு, அந்த இடத்த அவரால் 67 வார்டுகள் மட்டும்தான் கைப்பற்ற முடிஞ்சது. மொத்தம் 227 வார்டுகள், அதுல 89 இடங்கள் வந்து பாஜக கைப்பற்றியிருக்குது. 29 இடங்கள் வந்து ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் கைப்பற்றியிருக்கின்றார்கள். ராஜ் தாக்கரே அவர்களை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிராவில் மொத்தமே 15 இடங்கள் தான் அவர் வெற்றி பெற்றிருக்கின்றார் வார்டுகள். மும்பையில பார்க்கும்போது 3 இடங்கள் மட்டும்தான் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். ஆனா mumbai எங்களுடைய கோட்டைடா அப்படின்னு ஆணவத்துடன் பேசினவங்க, அதுலயும் மும்பையை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் சொந்தம் இல்ல, எங்களுக்கு தானே சொந்தம் அப்படின்னு சொன்னவங்க இன்னைக்கு அந்த இடத்துல படுதோல்வி அடைந்திருக்கின்றார்கள். இதுல இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்கள் கொண்டாடுவதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, ராஜ் தாக்கரே, உத்தவ் தாக்கரே இவங்க ரெண்டு பேரும் வந்து மும்பை மண்ணின் மைந்தர்களுக்கு தான், மற்றவங்களாம் கிடையாது. எங்கிருந்து வேணாலும் வருவாங்க, இங்க வந்து சம்பாரிச்சிட்டு போவாங்க, மும்பையை கைப்பற்றலாம்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு மண்ணின் மைந்தர்களுக்கு மும்பை சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற மாநில மக்கள் அங்கே போய் தொழில் செய்வதற்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சவாலா அமைஞ்சிட்டாங்க. உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும் மிரட்டுற மாதிரியே பேசிட்டாங்க. அதனால இவங்க வெற்றி பெற்றார்கள் என்றால் மும்பையில போய் நம்ம கால் பதிக்க முடியுமோ? ஏன்னா மண்ணின் மைந்தர்கள் கோஷத்தை எடுத்து மற்ற ஸ்டேட்காரனுக்கு இங்க இடம் இல்லடா அப்படின்னு சொன்ன பிறகு அவங்க வெற்றி பெற்று விட்டார்கள் என்றால் மகாராஷ்டிரா முழுவதும் இந்த ஃபார்முலாவை பயன்படுத்துவாங்க. அதனால இந்தியா முழுவதும் தொழில் வாய்ப்புகளை தேடி மும்பையை நோக்கி வருகின்ற ஒட்டுமொத்த இளைஞர்களும் இவங்க தோக்கணுமே அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. எதிர்பார்த்த மாதிரியே மும்பை தேர்தலில் உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும் படுதோல்வி அடைந்தாங்க. அப்போ மும்பையை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு இன மக்களுக்கு மட்டும் சொந்தம் இல்ல, ஒட்டுமொத்த மக்களுக்கும் தான் அது சொந்தம். இந்தியா என்பது இந்தியாவில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் சொந்தமே கண்டு மண்ணின் மைந்தர்கள், பூர்வ குடிகள் அவங்களுக்கு மட்டும் சொந்தம் என்று பிரிவினை பேசுறவனுக்கு இடமே இல்லை அப்படின்றது உறுதியாச்சு. அதனால தான் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்களும் கொண்டாடினாங்க. அதெல்லாம் தாண்டி இந்தியாவில் இருக்கின்ற மற்ற மக்களும் கொண்டாடினாங்க. எவன் பிரிவினை பேசுறானோ அவனுக்கு தேர்தல் இடமில்லை என்பதை மும்பை மக்கள் வலுவான பதிலடி கொடுத்திருக்காங்க என்பதனால கொண்டாடி தீர்த்தாங்க. பாஜக கூட்டணி உடைந்தும் மும்பையிலும் சரி மகாராஷ்டிராவிலும் சரி பெரும்பான்மை இடங்கள்ல கைப்பற்றி இருப்பதனால இந்தியாவே வந்து பாத்தீங்கன்னா இந்த வெற்றியை திரும்பி பார்த்தது. மொத்தமாக 29 மாநகராட்சி இருக்குது. அதுல பாஜக வந்து 27 மாநகராட்சியை கைப்பற்றிருக்குது. இது ஒரு அசுர வெற்றி. ஏன்னா காங்கிரஸுக்கு மகாராஷ்டிராவில் நல்ல வலிமையான பிளாட்ஃபார்ம் இருக்குது இன்னும் கூட. ஏக்நாத் ஷிண்டேவை பொறுத்த வரைக்கும் பாஜக துணையுடன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 530 வார்டுகளை வெற்றி பெற்றிருக்கின்றார் மகாராஷ்டிரா முழுவதும். ஆனா காங்கிரஸ் தன்னுடன் இருக்கின்ற கட்சிகளை வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட 464 வார்டுகளை கைப்பற்றிருக்கு. பல இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா, ஏன் பல இடங்கள்னு சொல்லணும், கிட்டத்தட்ட 29 மாநகராட்சியில 27 மாநகராட்சியை பாஜக கைப்பற்றினா மீதி இருக்கக்கூடிய 3 மாநகராட்சியை காங்கிரஸ் தான் கைப்பற்றிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு காங்கிரஸ் ஆனது அந்த வெயிட்டா இருக்குது. அது மட்டும் இல்ல, மும்பையில வந்து உத்தவ் தாக்கரேவுக்கு செல்வாக்கு இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா உத்தவ் தாக்கரேவுக்கு நல்ல செல்வாக்கு இருக்கு. அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன் 67 வார்டுகள் உத்தவ் தாக்கரே வெற்றி பெற்றிருக்க மாட்டார். அதே மாதிரி பாஜக கூட்டணி இருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டேவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மொத்தமே 29 வார்டுகள் தான் ஏக்நாத் ஷிண்டேவுக்கு வெற்றி கிடைத்திருக்கிறது. ஆனா ஏக்நாத் ஷிண்டே என்ன தப்பு பண்ணார்னு கேட்டீங்கன்னா, பாஜக கிட்ட சண்டை போட்டு, ஐயா எங்கெல்லாம் உத்தவ் தாக்கரே நிக்கிறாரோ அங்கெல்லாம் நான் வந்து நின்று வெற்றி பெற போறேன் அப்படின்னு சொன்னார். அதனால பாஜக கிட்ட இருந்து மும்பையில வந்து பாத்தீங்கன்னா 90 வார்டு வாங்கினார். 90 வார்டுல 29 இடங்கள் தான் வெற்றி பெற்றார் ஏக்நாத் ஷிண்டே. பாஜக பொறுத்த வரைக்கும் மீதி இருக்கின்ற எல்லா இடத்துலயும் நின்றது. ஆனா 89 இடங்களை வெற்றி பெற்றது. ஏக்நாத் ஷிண்டேவுக்கு மும்பையில குறைவான வார்டுகள் கொடுத்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன், நிச்சயமா பாஜக தனிப்பெரும்பான்மையுடன் வந்து மும்பை மாநகராட்சியை கைப்பற்றிருக்கும். இப்போ ஏக்நாத் ஷிண்டே துணையுடன் தான் வந்து மும்பை மாநகராட்சியை பாஜக கைப்பற்றி இருக்குது. தனக்கு என்ன செல்வாக்கு இருக்குது என்று தெரியாம கூட ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் உத்தவ் தாக்கரேவை காட்டி மிரட்டி 90 இடங்கள் வாங்கினார். அதனால அவர் படுதோல்வி அடைந்தார் என்று தான் சொல்லணும். அதனால மும்பையில உத்தவ் தாக்கரேக்கு செல்வாக்கு இருக்குது, அது குறைந்து போல. ஆனா ராஜ் தாக்கரேவுக்கு செல்வாக்கு சுத்தமா கிடையாது. மகாராஷ்டிரா முழுவதும் 15 வார்டுகள் தான் அவங்க வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். ஸோ இன்னொரு விஷயத்தை நம்ம பேசணும். இந்த 67 வார்டுகள் உத்தவ் தாக்கரே வெற்றி பெறறதுக்கு அண்ணாமலை கூட ஒரு காரணமா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் மும்பையை பற்றி தப்பா பேசல, சரியா சொல்லியிருக்கின்றார். ஆனா அண்ணாமலை சொன்ன விஷயத்தை ராஜ் தாக்கரேவும் உத்தவ் தாக்கரேவும் திரிச்சிட்டாங்க. மும்பையை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிராவுக்கு சொந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்கப்பா, மராட்டியர்களுக்கு சொந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்கப்பா, அது ஒரு இன்டர்நேஷனல் ஸ்டேட்னு சொல்லிட்டாங்கப்பா. இங்க மும்பையை உங்களால தனி யூனியன் பிரதேசமாகவோ தனி மாநகராட்சியாகவோ பிரிக்க முடியாதுடா. இங்க மும்பையை பொறுத்த வரைக்கும் மராட்டியர்களுக்கு தான்டா சொந்தம். ஏண்டா ஏற்கனவே வந்த ரச மலாக்களை எல்லாம் நம்ம அடிச்சு துரத்தணும், வேட்டி கட்டின தமிழெல்லாம் வந்து ஓட விட்டு அடிச்சோம், மீண்டும் வந்து மும்பையை பிரிக்க பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்நேஷனல் சிட்டிங்க, அதுக்குன்னு வந்து ட்ரிபிள் இன்ஜின் கவர்மெண்ட் வேணுங்க. மத்தியிலும் மோடி, மாநிலத்திலும் மோடி, உள்ளாட்சி தேர்தலிலும் மோடி இருந்தான்னு வச்சுக்கோங்க, மும்பையானது எங்கேயோ வளரும் அப்படின்னு தான் நம்ம அண்ணாமலை பேசினார். ஆனா இந்த ராஜ் தாக்கரேவுக்கும் உத்தவ் தாக்கரேவுக்கும் என்ன சொல்லி ஓட்டு கேட்கணும் என்ற விவரம் தெரியாத காரணத்தினால அண்ணாமலை மீது ஒட்டுமொத்தமா பழி போட்டாங்க. பா பத்தியா, மராட்டிய மக்களுக்கு எதிராக பேசுற பத்தியா அண்ணாமலை, ரசமலாய் உன்னை வாடா மும்பையில காலை வைடா, காலை வெட்டுறண்டா அப்படிலாம் வந்து வாய்க்கு வந்த மாதிரி மிரட்டல் விட்டுட்டாங்க. ஆனால் மும்பை மாநகரத்தை பற்றி ராஜ் தாக்கரேவுக்கும் தெரியல, உத்தவ் தாக்கரேவுக்கும் தெரியல. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா பாஜகவும் ஏக்நாத் ஷிண்டேவும் பெரும்பான்மையுடன் வந்து 30 வருஷமா உத்தவ் தாக்கரே கிட்ட இருந்த மும்பையின் மாநகரம் இன்னைக்கு பாஜக கிட்ட போயிருக்கு. ஏன் அவங்களுக்கு மும்பையை பத்தி தெரியல அப்படின்னு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, மும்பையில எந்த மக்கள் அதிகமா வாழறாங்க அப்படின்னு பார்க்கும்போது மராட்டியர்கள் தான் அதிகமா வாழறாங்க. எத்தனை சதவீதம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 36% மட்டும்தான் மராட்டியர்கள் வாழறாங்க. இப்ப சென்னையில பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், கிட்டத்தட்ட ஒரு 70% பேராவது வந்து தமிழர்கள் வாழ்வாங்க. ஆனா மும்பையில மராட்டிய மாநிலம், மராட்டியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம். ஆனால் மும்பையில் 36% பேர் தான் மராட்டியர்கள் வாழறாங்க. வட மாநிலத்தை சார்ந்தவங்க 30% பேர் வாழறாங்க. தென் மாநிலத்தை சார்ந்தவங்க 26% பேர் வாழறாங்க. அப்போ மராட்டியர்களை விட மற்ற மாநிலத்தவர் தான் வந்து 56% பேர் வாழறாங்க. இப்போ மும்பையை பொறுத்த வரைக்கும் மராட்டியர்களுக்கு சொந்தம் என்றால் மற்ற மாநில மக்கள் என்ன மாதிரி சிந்திப்பாங்க? அதனால்தான் உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும் மண்ணை கவனாங்க. மற்ற மாநில மக்கள் முழுமையா வந்து பாத்தீங்கன்னா பாஜக கூட்டணிக்கு ஓட்டு போட்டாங்க. ஏன்னா வட மாநிலத்தை சார்ந்தவங்க 30% பேர், தென் மாநிலத்தை சார்ந்தவங்க 26% பேர், 56% பேர் இந்த பக்கம் போடு அப்படின்னு பாஜகவுக்கு ஓட்டு போட்டு வெற்றி பெற வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம அதே மும்பையில பாஜகவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓட்டே இருக்காதா? ஒரு கட்சி வச்சு நடத்துறாங்களே, ஆட்சியை பிடிச்சிருக்காங்களே. சோ பாஜகவினரும் சேர்ந்தே ஓட்டு போட்டாங்க. அதனால மும்பை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் 30 ஆண்டு காலமாக ஆணவம் பிடிச்சவங்க கிட்ட, பிரிவினை பேசுறவங்க கிட்ட அப்படியே அடைபட்டு கிடந்தது. வளர்ச்சி நோக்கி போகவே இல்லை. மண்ணின் மைந்தர்களுக்கு தான் சொந்தம் என்று பிரிவினை பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு மும்பை மக்களை பொறுத்த வரைக்கும் மாற்றி ஓட்டு போட்டு பாஜக கிட்ட கொடுத்துருக்காங்க. அதனால மண்ணின் மைந்தர் கோஷமானது எடுபடலை. அண்ணாமலை காலை வெட்டுவேன் அப்படின்னு சொன்ன விஷயங்களும் எடுபடலை. ஆனா ஒரு விஷயம் எனக்கு இடிக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, மும்பையில தாராவி தான் வந்து தமிழர்கள் அதிகம் வசிக்கின்ற பகுதி. அங்க இருக்கக்கூடிய 7 வார்டுகளிலும் வந்து காங்கிரஸும் உத்தவ் தாக்கரே கட்சியும் தான் வெற்றி பெற்றிருக்குது. பாஜகவுக்கு ஒரே ஒரு இடம் தான் வெற்றி கிடைத்திருக்குது. அந்த இடத்துல எப்படி தமிழர்கள் உத்தவ் தாக்கரேவுக்கும் ராஜ் தாக்கரேவுக்கும் காங்கிரஸுக்கும் ஓட்டு போட்டாங்கன்னு நமக்கு தெரியல. ஒருவேளை நம்ம பாஜக ஓட்டு போட்டுட்டோம்னா ராஜ் தாக்கரேவும் உத்தவ் தாக்கரேவும் வந்து தாராவிக்குள்ள அனுப்பி அங்க இருக்கின்ற தமிழர்களை தாக்கினாங்கன்னா என்ன பண்ணுது, தொழில் பண்ண முடியாம போச்சுன்னா என்ன பண்றதுன்னு பயந்து உத்தவ் தாக்கரேவுக்கும் ராஜ் தாக்கரேவுக்கும் போட்டாங்கன்னு என்ன தெரியல. தாராவி பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக காங்கிரஸ் கூட்டணி தான் வெற்றி பெற்றிருக்குது. ஸோ மகாராஷ்டிரா முழுவதுமே வந்து இன்னைக்கு ட்ரிபிள் என்ஜின் கவர்மெண்ட், மொத்த ஆட்சியும் வந்து பாஜக கிட்ட கிடைச்சிருக்கு. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இந்த பிரிவினைக்கெல்லாம் இடமே இல்லடா சாமி. நீங்க அப்படியே பேசியிருந்தீங்கன்னா இன்னும் மண்ணோடு மண்ணா தான் போகணும், உங்க கட்சி எழுந்தே வராது. அதனால நம்முடைய பிரதமருடைய நல்ல திட்டங்களுக்காக, தேவேந்திர பட்னாவிஸ் அவருடைய சேவைக்காக, நம்முடைய அமித்ஷாவுடைய தேர்தல் வியூகத்துக்காக, நம்முடைய கூட்டணி கட்சி தலைவருடைய உழைப்புக்காக பெரிய வெற்றி கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி மோடி அவர்களும் வந்து இந்த வெற்றிக்காக உழைத்தவர்களை பாராட்டி இருக்கின்றார். வளர்ச்சிக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்காங்க, எங்க திட்டத்துக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்காங்க மக்கள். அமித்ஷாவும் அதான் சொல்லியிருக்கின்றாரு, பிரிவினைவாதிகளுக்கு இடமே இல்லை மகாராஷ்டிராவில் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மகாராஷ்டிராவில் மும்பையை கைப்பற்றிருந்த மோடியிலிருந்து அண்ணாமலை வரைக்கும் பெரும் மகிழ்ச்சியில் இருக்கின்றாங்க. ஏன்னா தப்பா பேசாதத தேர்தல் யுக்திக்காக அதை தவறா சித்தரித்தாங்க பாருங்க, அது பாஜகவினருக்கு பெரிய மகிழ்ச்சி இன்னைக்கு தருகின்ற ஒரு விஷயமாக மாறி இருக்குது.
எவன் ஒரு ஆயுதத்தை எடுத்து வெற்றி பெறலாம் என்று சொல்லுகின்ற போது அந்த ஆயுதம் அவனையே நோக்கி பாய்ந்து அவனையே கொன்னு இருக்கின்ற பொழுது, அதன் மூலமாகவே படுதோல்வி அடைந்திருக்கின்ற போது இன்னைக்கு அண்ணாமலை ஆதரவாளர்கள்லாம் பட்டாசு வெடிச்சு கொண்டாடுகின்றார்கள். ரசமலாய் கால வேடா கால வெட்டுறன்னு சொன்னாங்கல்ல, இப்போ பெரிய பெரிய தேசிய ஆளுமைகள்லாம் வந்து அண்ணாமலைக்கு ஆதரவாக ரசமலாய் சாப்பிடுற மாதிரியான புகைப்படத்தை எடுத்து போட்டு இப்ப பேசுற ராஜ் தாக்கரே காலை வெட்டுறன்னு சொன்னிய அப்படின்னு சொல்லிட்டு கலாச்சிக்கிட்டும் இருக்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் ரெண்டு விஷயங்கள் நடந்திருக்கிறது. தேர்தல் வெற்றி என்பது ஒரு கட்சிக்கு நிரந்தரம் அல்ல. தொடர்ந்து என்னுடைய கோட்டை என்று உரிமை கொண்டாடுவதற்கு எந்த கட்சிக்கும் தார்மீக உரிமை கிடையாது. ரெண்டாவது, அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தேசிய தலைவராக மாறி இருக்கின்றார். ஏன்னா வடநாட்டிலிருந்து தென்னாடு வரைக்கும் அண்ணாமலையை வார்த்தையை வச்சுதான் தேர்தலை சந்திக்கணும்னு நினைச்சாங்க. ஆனா அதுல படுதோல்வி அடைந்திருப்பதனால அண்ணாமலை தான் வெற்றி பெற்றிருக்கிறான்னு நினைச்சுக்கிட்டு அண்ணாமலைக்கு ஆதரவாக பெரிய பெரிய ஆளுமைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரசமலாய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்கப்பா. இது உத்தவ் தாக்கரே ராஜ் தாக்கரேக்கு பெரிய அவமானம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ தொடர்பாக உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி.